அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் லதா. உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக இன்றைக்கி ஒரு சிறப்பான ஒரு முருங்கைக்கீரை பொரியல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். முதல்ல முருங்கைக்கீரையோட பயன்கள் என்னென்னன்றதை பார்த்தலாம். மூளையினுடைய செயல்பாடு அதிகமாகுது, எலும்புகளை பலப்படுத்துது, இன்னும் நிறைய நன்மைகள் இருக்குது. ஒரு மூளையினுடைய செயல்பாடு அதிகமாக அதிகமாக ஒரு மனிதன் சுறுசுறுப்பாக எவ்வளோ அழகாக வேலை செய்ய முடியும். அப்போது சுறுசுறுப்பாக வேலை செய்யும் பொழுது எவ்வளோதான் அவங்களுக்கு வயசு ஆனால் கூட இளமையாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். காரணம் என்னென்னா சுறுசுறுப்பு. அந்த மாதிரி ஒரு சுறுசுறுப்போடு வாழறதுக்கு மனிதனுக்கு உதவுகிறது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையினால் நம்ம மூளைக்கு சுறுசுறுப்பு அதிகமாக கிடைக்குது, நம்மளுடைய உடலுக்கும் ஆரோக்கியம் கிடைக்குது. இதனால் நமக்கு வயது ஆனா போலேயே நாமளும் உணர்றது கிடையாது, மற்றவங்களுக்கும் தெரியறது கிடையாது. காரணம் என்னன்னா இந்த முருங்கைக்கீரையுடைய அபாரமான பலன்கள் ஒவ்வொருத்தருக்கும் கிடைக்கிறதுனால தான். இந்த முருங்கைக்கீரையை மரத்துலேருந்து கிளை கிளையாக இருக்கும். அந்த கிளைகள்லேருந்து நம்ம பறித்து அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இலைகளை மட்டும் நான் உருவி வச்சுருக்கேன். இன்னொரு நாளைக்கு அந்த முருங்கைக்கீரை காம்பில் எப்படி நம்ம ரசம் வைக்கலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம், அது நம்ம உடலுக்கு எவ்வளோ ஒரு பெரிய நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் நிச்சயமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த முருங்கைக்கீரையை உருவிட்டோம். உருவி அதை நம்ம அலசி எடுத்து வச்சுக்கணும். மூணு வாட்டி அலசி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்க தூசு அந்த மாதிரி அழுக்குகள் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். கீரையை உருவும் போதே அந்த கீரையில் ஓட்டை ஓட்டையாக இருக்கும். சில சமயங்களில் பழுப்பு நிறமாக இருக்கும். சில சமயம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பூச்சிகள் அரிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த கீரைகளோட அந்த இலைகளை மட்டும் தனியாக நீங்கள் எடுத்துட்டு மற்ற இலைகளை நீங்கள் உணவுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த மாதிரி சுத்தம் பண்ண முருங்கைக்கீரை இலைகளை நல்லா நீங்கள் கழுவி மூணு வாட்டி அலசி தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அலசி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வைங்க கீரையை. இன்னொரு வாட்டி அந்த கீரையை அலசி இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றுங்க. அதாவது நீங்கள் கீரையை அலசும் போது ஒரே பாத்திரத்தில் இருக்க தண்ணியை இருத்துட்டு இருத்துட்டு நீங்கள் திருப்பி திருப்பி அலசாதீங்க. அது உங்களுக்கு மண்ணை தான் கொடுக்கும் சாப்பிடும்போது. அதனால் நீங்கள் தனித்தனியாக அலசி பாத்திரத்தில் மாற்றி அந்த தண்ணியை நீங்கள் கொண்டு போய், இப்போ நீங்கள் வெங்காயம் பூண்டெல்லாம் தட்டுறீங்கல்ல, அப்போ அந்த வெங்காயத்தோல் பூண்டு தோல் எல்லாம் இருக்கும் கண்டிப்பாக. அந்த காய்கறி தோல் எல்லாத்தையுமே அந்த தண்ணியோடு சேர்த்து கொண்டு போய் நீங்கள் செடிகளுக்கு விட்டுருங்க. நிச்சயமாக நிறைய உங்களுக்கு பெரிய நன்மைகளை உங்களுக்கு அந்த செடிகளும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம முருங்கைக்கீரைக்கு தேவையான வெங்காயம் பூண்டு இதெல்லாம் நான் உரித்து வச்சுக்கிட்டேன். கடாய் வச்சு கொஞ்சம் நம்ம எண்ணெயை திட்டமாக விட்டால் போதும். கீரை பார்க்கும்போது நிறைய இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நிறைய எண்ணெய் விட்டுறாதீங்க. தண்ணியை தயவு செஞ்சு ஊற்றவே ஊற்றாதீங்க. முருங்கைக்கீரை பொரியலுக்கு நம்ம தண்ணியே இல்லாத தான் நாம் சமைக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்க்கலாம் எப்படி நம்ம தண்ணி ஊற்றாத கீரை வேகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ருசியாக இருக்கும், நம்மளுடைய உடலுக்கும் ஒரு பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்குது.
உடலில் நம்மளுக்கு இருக்கிற சூட்டை தணிப்பதற்கு இந்த முருங்கைக்கீரை பயன்படுகிறது. கண் நோய்களுக்கு எல்லா கீரைகளுமே பயன்படுத்துகிற மாதிரி கண்ணுக்கு நோய்கள் ஏதாவது வந்துச்சுன்னா அதை குணப்படுத்துறதுக்கு இந்த கீரை பயன்படுகிறது. மந்தத்தன்மையாக இருந்துச்சுன்னா, அதாவது பசி எடுக்கவே இருக்காது, அந்த மாதிரி மந்தத்தன்மை இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை உணவுல நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வீக்கம் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் இந்த முருங்கைக்கீரை பயன்படுது. நான் வந்து உளுத்தம்பருப்பு நல்லா வறுத்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. எனக்கு வந்து காரம் ஒத்துக்கல, வீட்டில் யாருக்கும் காரம் வேண்டான்னு சொல்கிறதுனால நான் காஞ்ச மிளகா நான் எதுவுமே போடலாம். நீங்கள் வேணும்னா காஞ்ச மிளகா நீங்கள் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் நீங்கள் சேர்த்து கூட வதக்கிக்கலாம். இப்போ நான் உளுத்தம் பருப்பை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்ச வெங்காயம் பூண்டை நான் தோலை தட்டி தோலெல்லாம் எடுத்து நசுக்கியே போட்டேன். ஏன்னா அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். குழம்புக்கு நான் முழுசாக போட்டுருவேன், ஆனால் பொரியலுக்கு போடும்போது நான் தட்டி தான் போடுவேன். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், நல்லா வாசனையாக இருக்கும். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கூட போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கும் போது அவ்வளோ ஒரு வாசனையாக வருது. இந்த காய்கறி தோல் நான் சொன்னேன் இல்லையா, பூண்டு தோல், வெங்காயத்தோல், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் காய் அலசுன தண்ணி, அதாவது இப்போ நீங்கள் கீரை அலசிருக்கீங்க இல்லையா, கீரை அலசின தண்ணியோடு சேர்த்து எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் செடிகளுக்கு விட்டுருங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு பெரிய பயன்களை இது கொடுக்கும். ஸோ இப்போ நான் எடுத்து நான் போட்டுட்டேன். முருங்கைக்கீரையை எடுத்து போட்டு இப்போ நான் கீரையை போட்டு நல்லா கலரி விடுறேன். வெங்காயம், காஞ்ச மிளகாய், அதுக்கப்புறமா இந்த பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி சூப்பராக நல்லா வாசனை கம கமன்னு வருது. அது கூட நான் கல்லுப்பு கொஞ்சமாக திட்டமாக நம்ம போடணும், நிறைய நம்ம போடக்கூடாது. கீரையை பார்க்கும்போது நிறைய இருக்கா மாதிரி இருக்கும், உப்பு அள்ளி போட்டுறக்கூடாது. திட்டமாக நம்ம உப்பு போட்டால் போதும். இப்போ நான் தண்ணியே ஊற்றலை, உண்மையை தான் சொல்கிறேன், நான் பொய்யே சொல்லலை, தண்ணியே நான் ஊற்றலை. ஆனால் கீரை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கலர் மாறி உங்களுக்கு அவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்கும். தண்ணியை ஊற்றி அந்த கீரையை வந்து நம்ம ஒரு மாதிரி வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதனால் நீங்கள் அழகாக செய்யுங்க. உண்மையாலுமே நல்லா அந்த பொன்னிறமாக வரணும் இந்த முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை நல்லா நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அலசி வச்சுருக்க கீரையை எடுத்து இந்த வெங்காயம் பொன்னிறமாக வந்த உடனே போட்டு நல்லா இதை வதக்கி தண்ணி விடாமல், நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, தண்ணி விடாமல் நீங்கள் வதக்கி அப்படியே உங்களுக்கு வெந்துடும். ஸோ இப்போ நான் இந்த கீரையை போடுறதுக்கும் இப்போ நான் கீரையை நான் வதக்கும் போது உங்களுக்கு வெந்து வந்ததை காமிச்சதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். இப்போ நீங்கள் திறந்து கொஞ்சமாக நீங்கள் திறந்து கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா போதும். நீங்கள் தண்ணி எதுவுமே நீங்கள் ஊற்றவே வேண்டாம். அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் இந்த கீரை. பல நன்மைகளை கொடுக்குது. நீங்கள் உங்கள் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்குது. இந்த கீரையை தயவு செஞ்சு வீட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க.
உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் நீங்கள் முருங்கைக்கீரை ஒரு கன்று வைங்க, நிச்சயமாக உங்களுக்கு முருங்கைக்கீரை. அதே மாதிரி அந்த கிளையில் கிடைக்கிற அந்த காம்புகளில் நீங்கள் சூப்பு வச்சு குடிக்கலாம், ரசம் வச்சு குடிக்கலாம். முருங்கைக்கீரையை வாரத்துக்கு தினமுமே ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை கொடுக்குது. முருங்கைக்காய் உங்களுக்கு பெரிய பலனை கொடுக்குது. ஸோ இப்போ நான் இந்த முருங்கைக்கீரை பொரியல் நான் சாப்பிட போகிறேன். நான் சிவராத்திரி, அமாவாசை, அடுத்தடுத்து நிறைய வேலைகள் எனக்கு இருந்துச்சு. எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, டயர்டாக இருந்துச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், எனக்கு முருங்கைக்கீரை தான் எனக்கு ஒரு பெரிய சத்து டானிக் மாதிரி. அந்த முருங்கைக்கீரையை நான் எடுத்தேன், செஞ்சேன். இன்றைக்கி உங்கள் கூட உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு பேசிகிட்ருக்கேன். இதுக்கு காரணம் என்னுடைய வலிமைக்கு, என்னுடைய ஆரோக்கியத்துக்கு, நான் ஓடுற ஓட்டத்துக்கு எனக்கு மிகப்பெரிய ஒரு பலனை, ஆரோக்கியத்தை கொடுக்கறது எனக்கு முருங்கைக்கீரை தான். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Take care, bye friends, thank you.